பணத்துக்காகவே இனியாவை நிதிஷுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க கோபி ஈஸ்வரிக்கு பாக்கியா மூலயமா சரியான பாடம் கத்து கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சுதாகருமே பாக்கியாவுக்கு ஒரு பெரிய டீலையே கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் கோபியுமே, சார் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட் உங்க பேர்ல மாத்துறதுக்கு முழு சம்மதம் தான். ஆனா அந்த மேனேஜ்மெண்ட்டுன்னு ஒன்னு இருக்குல்ல, அது வந்து இனியா பேர்லயும் பாக்கியா பேர்லயும் தான் இருக்கணும். அவங்க ரெண்டு பேர் தான் அதுக்கு மேனேஜ்மெண்ட்டா இருக்கணும். அதுக்கு நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த ரெஸ்டாரண்ட் உங்க பேர்ல மாத்தி கொடுக்க எங்களுக்கு சம்மதம் அப்படின்னு கோபி சொன்னதும் இங்க சுதாகருமே சரிங்கிற மாதிரி தலையாட்ட அங்க இருந்த பாக்கியாவோ இப்பவே அக்ரிமெண்ட் ரெடி பண்ணணும், அதுல கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் தான் இனியாவோட ரிசப்ஷன் நடக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய முடிவையும் உறுதியா பாக்கியா சொல்ல, இங்க சுதாகருமே ஒரு அக்ரிமெண்ட்டை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு வந்து பாக்கியா கிட்டையும் கையெழுத்து வாங்குறாரு. பாக்கியாவும் அந்த அக்ரிமெண்ட்டை படிக்க போன நேரம் இங்க கோபி இருந்துகிட்டு, பாக்கியா சார் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? இந்த அளவுக்கு அவர் ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். சீக்கிரம் சொந்தக்காரவங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம பொண்ணோட ரிசப்ஷன் வேற நடக்க ஆரம்பிக்குது. இந்த நேரத்துல நீ இந்த அக்ரிமெண்ட்டை படிச்சு எப்போ முடிச்சு நீ சைன் பண்றது? சீக்கிரமா சைனை போடு, படிக்கிறதெல்லாம் அப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க, அம்மா என்னம்மா இனியா கீழே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ என்னன்னா இப்போதான் அந்த அக்ரிமெண்ட்டை படிக்கிறேன்னு சொல்ற. இங்க பாருமா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ சீக்கிரமா சைன் பண்ணுமா. டேய் செழியா, ஒரே ஒரு தடவை படிக்கணும்டா, இதுல என்ன இருக்குன்னு. அம்மா சார் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா? எதுக்காக தான் இப்படி நீ பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தெரியல. அப்போ நாங்க இங்க இருக்கவங்களாம் பைத்தியக்காரங்களா? சீக்கிரமா சைன் பண்ணி கொடுமா, வா நம்ம கிளம்பலாம் அப்படின்னு இங்க செழியனும் ரொம்ப அழுத்தமாவே சொல்ல, இதை கேட்டதும் இங்க பாக்கியாவோ சரின்ற மாதிரி தலையாட்டிட்டு சைனையும் பண்ணிட்டு அக்ரிமெண்ட்டையும் வாங்கிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்க செல்வியோட வீட்டுல செல்வி இங்க ஆகாஷ் கிட்ட, ஆகாஷ் எதுக்காகடா இப்படி சாப்பிடாம கூட ரொம்ப கஷ்டத்தோட இருந்துகிட்டு இருக்க? இங்க பாரு, யாரெல்லாம் நாமள பிச்சைக்காரவங்க ஒன்னுத்துக்கும் லாய்க்கு இல்லாதவங்கன்னு சொன்னாங்களோ அவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும்டா. இனியா கிடைக்கலன்னு நீ கவலைப்படாத, உன்னை விட பல மடங்கு நான் தான் கஷ்டத்துல இருக்கேன் அப்படின்னு செல்வி சொல்ல, அது இல்லம்மா, அன்னைக்கு இனியாவோட அப்பாவுமே வந்து ரொம்ப நம்ம வீட்டையே கேவலமா பார்த்ததும் இல்லாம என்னையும் கேவலமாதாம்மா பேசினாரு. நம்ம கிட்ட எதுக்காகம்மா பணம் இல்லை, நாம கடைசி வரைக்கும் இப்படியே கஷ்டத்தோட தான் சாகணுமாமா அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட பேச, இங்க பாருடா ஆகாஷ், கடைசி வரைக்கும் நாம இப்படியே இருந்துட மாட்டோம், கண்டிப்பா மேல வரதான் போறோம். அப்படி மேல வரணும்னா இது எல்லாத்துக்கும் முக்கியம், நீ நல்லா படிக்கணும், நீ படிச்சு மேல வரணும்டா, உன்னாலதான் இந்த குடும்பம் மேல வரப்போகுது. யாரெல்லாம் நம்மள கேவலமா பேசுனாங்களோ அவங்களே நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிக்கணும். நீ அதை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு நீ நல்லபடியா படி. இனியா இல்லைன்னா என்ன, அவளை விட நல்ல பொண்ணாவே உனக்கு கிடைப்பா, நீ கவலைப்படாத அப்படின்னு எங்க ஆகாஷையும் ரொம்பவுமே ஆதரவா பேசிக்கிட்டு இருக்காங்க செல்வி. ஆனாலும் உயிருக்குயிரா காதலிச்ச இனியா தன்னை விட்டுட்டு வேறு ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போக போறாங்கிறம்போது இங்க ரொம்ப வருத்தத்தோட அழுதுகிட்டு இருக்காங்க ஆகாஷ். இன்னொரு பக்கம் இங்க மண்டபத்துல சுதாகர் கிட்ட நிதிஷ் கேட்டுக்கிட்டு இருக்காரு, என்னப்பா இது, அந்த பாக்கியாண்டி ஏதோ உங்ககிட்ட அக்ரிமெண்ட்லாம் கேட்டதா கேள்விப்பட்டனே, அப்போ அந்த ரெஸ்டாரண்ட் நீங்க ஆசைப்பட்ட மாதிரி உங்க பேர்ல வரலையா அப்படின்னு இங்க நிதிஷ் கேட்க, ரெஸ்டாரண்ட் முழுசா என் பேருக்கு தான் வரணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனா கடைசியில அந்த bakiyalakshmi அந்த ரெஸ்டாரண்ட்டோ மேனேஜ்மெண்ட் ஃபுல்லா இனியா பேர்லயும் பாக்கியா பேர்லயும் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த குடும்பமே உஷாராயிருக்காங்க. வேற என்ன பண்ண முடியும், இப்போதைக்கு விட்டு பிடிப்போம், அதுக்கப்புறம் இருக்கு அவங்களுக்கு. அப்பா அது எப்படிப்பா, கண்டிப்பா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த ரெஸ்டாரண்ட்டை பத்தி நம்மளால பேச்சை எடுக்க முடியாது, அப்புறம் எப்படி அந்த ரெஸ்டாரண்ட் உங்க கைக்கு வரும்? இங்க பாருடா நிதிஷ், இதை பத்தி நீ எதுவும் கவலைப்பட தேவையில்ல, எல்லா பிளானையும் நான் பக்காவா பண்ணிருக்கேன், அதனால நீ இனியாவோட கழுத்துல தாலியை கட்டுறத மட்டும் பாரு அப்படின்னு இங்க சுதாகரும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. மறுநாள் எல்லாருமே பரபரப்பா இங்க கல்யாணத்துல வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்க ரூம் உள்ள இருந்த இனியாவோ இங்க பாக்கியா கிட்ட, அம்மா நான் மட்டும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கலைன்னா இன்னொரு இந்த ரெஸ்டாரண்ட் உன்கிட்ட தாமா இருந்திருக்கும், எல்லாமே என்னாலதான். இங்க பாரு இனியா, இதுல நீ கவலைப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. உனக்காக இந்த ரெஸ்டாரண்ட் பேர் மாத்தினதுல எனக்கு சந்தோஷம்தான். என் ரெஸ்டாரண்ட் என் கையை விட்டு போகலடா. அந்த ரெஸ்டாரண்ட்டை மேனேஜ்மெண்ட் ஃபுல்லா நீயும் நானும் தான் பாத்துக்க போறோம், சரியா? நீ கவலைப்படாம போய் நிதிஷ சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு எங்க பாக்கியமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அமிர்தாவும் ஜெனியும் இனியாவை அலங்காரம் பண்ணி இங்க மணமேடைக்கு கூட்டிட்டு வர எழிலுமே மாப்பிள்ளையான நிதிஷை கூட்டிட்டு வரலான்னு அங்க ரூமுக்கு போன நேரம் ரூம்ல நிதிஷ் கிட்ட அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, டே மச்சான், உனக்கு எங்கேயோ மச்சான் இருக்குடா, உனக்கெல்லாம் கல்யாணமே ஆகாதுன்னு நாங்கெல்லாம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஏண்டா எனக்கு என்ன குறை, எங்க அப்பா பிஸ்னஸ் மேன், எங்க அப்பாவோட பிஸ்னஸை நான் பாத்துக்கிறேன், அப்புறம் எனக்கு என்ன பொண்ணா கிடைக்க மாட்டாங்க. டே டே சும்மாலாம் நீ பில்டப் கொடுக்காதடா, நீ யாரு நீ எப்படிப்பட்டவன்னு உன் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு தானே தெரியும். ஏண்டா என்னை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? டேய் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீ ட்ரக்ஸ் அடிக்ட் ஆகி உன்னை போலீஸ் எல்லாம் அரெஸ்ட் பண்ணி கேஸே ஆச்சே, அதையெல்லாம் நீ மறந்துட்டியா? அதனால தானே உங்க சொந்தத்துல யாருமே உனக்கு பொண்ணு கொடுக்க வரல. அப்படியே அசல்ல உனக்கு பொண்ணு கொடுக்க வந்தாலும் உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அவங்களும் தலை தெரிச்சு ஓடி போனாங்க. எங்க கிட்டயே நீ பொய் சொல்லிக்கிட்டு இருக்கியா? சரி யார் இந்த பொண்ணு இப்படி உன்னை பார்த்து ஏமாந்துட்டா அப்படின்னு அங்க இருந்த நிதிஷோட ஃப்ரெண்டு பேச உடனே இங்க இருந்த நிதிஷுமே, டேய் ஏன்டா சும்மா ஓட்டுறீங்க? எங்க வீட்டுல எங்க அம்மா எத்தனையோ தடவை சொன்னாங்கடா, இந்த பொண்ணும் வேண்டாம், இந்த குடும்பமும் வேண்டாம், இந்த கல்யாணமும் வேண்டான்னு. ஆனா எங்க அப்பா தான் ஏதோ அந்த பொண்ணு இனியா இருக்குல்ல, அவங்களோட அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை எங்க டேடி பேர்ல மாத்தணும்னு சொல்லிட்டு அவரும் ஏதேதோ பிளான் பண்ணி தான் இந்த கல்யாணத்தையும் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இப்படியும் எனக்கும் யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. அதனால சரி கைக்கு வந்தது எதுக்காக நம்ம விடணும்னு சொல்லிட்டு தான் இந்த இனியாவையும் கடமைக்குன்னு கல்யாணம் பண்றேன். முதல்ல கல்யாணம் பண்ணுவோம், பிடிச்சிருந்தா வாழுவேன், அப்படி இல்லைன்னா தூக்கி போட்டுட்டு வேற யாருன்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருந்துருவேன்டா. இதுதான் என்னோட ஐடியா அப்படின்னு இங்க நிதிஷுமே சொல்லிக்கிட்டு இருக்க. இதையெல்லாம் கேட்டதும் அங்க ஃப்ரெண்ட்ஸுமே, டேய் ஆனா நீ சரியான ஆளுடா, உனக்கு என்னப்பா உங்க அப்பா பிஸ்னஸ்மேன், நிமிஷத்துக்கு ஒரு பொண்ணை நீ கல்யாணம் பண்ணுவ, ஆனா நாங்கெல்லாம் அப்படியா அப்படின்னு எங்க நிதிஷோட ஃப்ரெண்ட்ஸும் நிதிஷும் பேசிக்கிட்டு இருக்க. அந்த நேரம் நிதிஷ கூட்டிட்டு போக வந்த எழிலுமே இதை வெளியே இருந்து கேட்டுறாரு. நிதிஷ் பேசினதை கேட்டதும் எழிலுக்கு பயங்கர கோவம் வந்து ரொம்ப கோவத்தோட உள்ள போய் நிதிஷ ஓங்கி பலார் பலார்னு கன்னத்திலேயே கொடுத்து, எப்படி எப்படி எங்க அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை வாங்கறதுக்காக தான் உங்க அப்பா இனியாவையே உங்க வீட்டு மருமகளா ஆக்கணும்னு சொல்லிட்டு திட்டம் போட்டு இருக்காரா? உனக்கு நினைக்கும் போதெல்லாம் ஒரு பொண்ணா? அப்போ என் தங்கச்சியோட நிலைமை என்னடாகிறது? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட என் தங்கச்சி கூட அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பேசுனியே. அடச்சி, நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, ஒழுங்கு மரியாதையா இப்பவே என் கூட வந்து இங்க நடந்த எல்லாத்தையும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தர தரன்னு நிதிஷை இழுத்துக்கிட்டு எழிலுமே அங்க மணமேடைக்கு வராரு. வந்த நிதிஷ எழில் அடிச்சு கூட்டிட்டு வர்றதை பார்த்ததும் அங்க இருந்த சுதாகர், ஏய் எதுக்காக என் புள்ளைய இப்படி போட்டு அடிச்சு இழுத்துக்கிட்டு வர, ஒழுங்கா அவன் ஷர்ட்ல இருந்து கையெடு அப்படின்னு எழில ரொம்ப கோவத்தோட சுதாகர் பேச, அங்க இருந்த எழிலோ, அடச்சி வாய முடுங்க, நீங்கெல்லாம் ஒரு மனுஷனுங்க, கேவலம் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்காக என் தங்கச்சியோட வாழ்க்கையை அழிக்க பார்த்திருக்கீங்க. அம்மா இந்த கல்யாணம் நடக்க கூடாதுமா. என்னடா எழில், என்ன நடக்குது இங்க, எதுக்காக இப்போ இவனை இப்படி அடிச்சு கூட்டிட்டு வர அப்படின்னு பாக்கிய ஒரு பக்கம் கேட்க, கோபீஸ்வரி இருந்துகிட்டு, டே எழில் உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? எவ்வளவு பெரிய ஆளுங்க, பணக்கார வீட்டு பையன், மாப்பிள்ள, அதுவும் எதுக்காக இப்படி அடிக்கிற, அவனை விடுடா. யோ பேசாம அமைதியா நின்னு வேடிக்கை மட்டும் பாரு, இல்லைன்னு வச்சுக்கோ இவனை அடிச்ச அடி அடுத்து உன் கண்ணன் தான் பழுக்கும். மரியாதையா அமைதியா நின்னு உன் மரியாதையை காப்பாத்திக்கோ, அவ்வளவுதான் சொல்லிட்டேன் அப்படின்னு எழில் ரொம்ப கோபத்தோட பேச, உடனே ஈஸ்வரி இருந்துகிட்டு, டேய் கோபி உன் அப்பா நாலு பேர் முன்னாடி எதுக்காக இப்படி பைத்தியக்கார மாதிரி நடந்துகிட்டு இருக்க? பாட்டி நீங்களும் அமைதியா இருந்துருங்க, அதுக்கப்புறம் நான் ஏதாவது பேசிட போறேன். டேய் என்ன தாண்டா ஆச்சு அப்படின்னு எங்க பாக்கியாவோ எல்லாருமே கேட்க, உடனே எழில் இருந்துகிட்டு, அம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளைய கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னதும் நான் போய் இந்த ஃப்ராடை கூட்டிட்டு வரலான்னு போனமா. ஆனா அவன் ஃப்ரெண்ட்ஸுங்களும் இவனுங்களும் சேர்ந்து உள்ள என்னென்ன பேசிக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா? இவன் சரியான ட்ரக்ஸ் அடிக்டாமா, இவனை போய் இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு எப்படிமா இந்த ஆளுக்கு மனசு வந்தது?
டேய் என்னடா சொல்ற, நீ சொல்றதெல்லாம் உண்மையா? ஐயோ ஆமாமா, நீங்க நம்ப மாட்டீங்கன்னு சொல்லிட்டு தான் அவன் ரூம்ல பேசிக்கிட்டு இருந்த எல்லாத்தையும் நான் ரெக்கார்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன், இதை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெக்கார்டையும் போட்டு காட்ட அங்க இருந்த எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆகுது. கேட்டியாமா, உன் ரெஸ்டாரண்ட்டை வாங்கறதுக்காக தான் இனியாவோட வாழ்க்கையே பகடக்காயா வச்சுக்கிட்டு இந்த கோபியும் அந்த சுதாகரும் விளையாடி இருக்காங்கம்மா. டேய் எழில், எனக்கு இத பத்தியெல்லாம் தெரியாதுடா. ஐயோ சுதாகர், என்ன இது? அப்போ உங்க பையன் ஒரு ட்ரக்ஸ் அடிக்டா? எனக்கு ஏன் முன்னாடியே சொல்லல? இது தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நானே நிறுத்தியிருப்பேன். ஐயோ பாக்கியா, என்ன தப்பா எடுத்துக்காத அப்படின்னு கோபி சொல்ல உடனே எழில் இருந்துகிட்டு, யோ அப்படியே நடிக்காத, எதுக்காகயா இப்படி நடிச்சு நடிச்சு இந்த கல்யாணத்தை இது வரைக்கும் கூட்டிட்டு வந்திருக்க? இங்க பாரு, பணம் பணம்னு சொல்லிட்டு இந்த பணத்துக்காக என் தங்கச்சி இனியாவோட வாழ்க்கைய பலி கொடுக்க பாத்துட்டேயா? அம்மா, இந்த கல்யாணம் நடக்க கூடாது, இப்பவே போலீஸுக்கு ஃபோன் பண்ணி இவனுங்களை கூட்டிட்டு போக சொல்லுங்க அப்படின்னு ரொம்ப கோவத்தோட எழில் சொல்லிக்கிட்டு இருக்க உடனே ஈஸ்வரி இருந்துகிட்டு, பாக்கியா என்ன பாக்கியா, என்னை மன்னிச்சிரு, எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நானும் கோபியும் இனியாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலான்னு தான் பார்த்தோம். ஆனா கடைசியில இந்த மாப்பிள்ள ஒரு ஃப்ராடா இருப்பான்னு எனக்கும் கோபிக்கும் தெரியவே தெரியாது, மன்னிச்சிரு பாக்கியா அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்க உடனே பாக்கியா இருந்துகிட்டு, இதையே தானே நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன், என்னோட ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் இந்த சுதாகர் இந்த கல்யாணத்தையே நடத்தணும்னு சொல்லிட்டு பெரிய திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான்னு. என் பேச்சை யாருமே கேட்காம என் பொண்ணோட வாழ்க்கைய இப்படி அழிச்சு நிக்க வச்சிருக்கீங்களே மிஸ்டர் சுதாகர், கடவுள் இருக்கான், அதனாலதான் என் பொண்ணு கழுத்துல தாலி ஏறுறதுக்குள்ள இந்த கல்யாணம் என் புள்ள எழில் மூலியமா நின்னு இருக்கு. இதுக்கு மேல இவங்க கிட்ட பேசி புரிய வைக்க வேண்டாம், நீ உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணி இவனுங்களை புடிச்சிட்டு போ சொல்லி அந்த ஆதாரத்தையும் காட்டு அப்படின்னு அங்க இருந்த பாக்கியாவும் சொல்ல எழிலுமே போலீஸுக்கு ஃபோன் பண்ணி அங்க வந்த போலீஸுமே சுதாகர் நிதிஷ்னு எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க. கல்யாணமும் நின்ன கொஞ்ச நேரத்துல இங்க இனியாவுமே ரொம்ப கஷ்டத்தோட அழுதுகிட்டு இருக்க, அம்மா எல்லாமே என்னாலதாம்மா, நீ என்ன பண்ணுவ, இந்த விஷயத்துல உன் மேல எந்த தப்பும் கிடையாது, ஒரு பொண்ணுன்ற பேர்ல நீ உன் அப்பாவுக்கு ஒரு நல்ல பொண்ணாதான் நடந்திருக்க, ஆனா உன் அப்பா பணம் பணம்னு சொல்லிட்டு உன் வாழ்க்கையவே அழிக்க பார்த்திருக்காங்க, இவங்க ரெண்டு பேரையும் என்ன சொன்னாலும் தகாது அப்படின்னு பாக்கியா பேசிக்கிட்டு இருக்க அங்க இருந்து சொந்தக்காரவங்கள ஒருத்தவங்க, ஐயோ பாவம், இனியாவோட வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சே, இனியாவை இனிமே யார் கல்யாணம் பண்ணிப்பா, மண்டபம் வரைக்கும் வந்த பொண்ணுக்கு இனிமே தாலி ஏறுறது கஷ்டம்தான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த பாக்கியா இருந்துகிட்டு, யார் சொன்னது இந்த கல்யாணம் நடக்காதுன்னு? இன்னும் கொஞ்ச நேரத்துல குறிச்ச நேரத்துல இந்த கல்யாணம் நடக்கும். என்ன பாக்கியா சொல்ற அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இவ்வளோ நாள் நான் அமைதியா இருந்தேன்ல, இப்போ நடக்க போறத நீங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு பேசாம ஒரு ஓரமா நின்னு பார்த்தா மட்டும் போதும். எழில் என்னோட போனை கொடு அப்படின்னு போனை வாங்கி இங்க செல்விக்கு ஃபோன் பண்றாங்க பாக்கியா. அக்கா எதுக்கு இந்த நேரத்துக்கு ஃபோன் பண்ணணும்? ஆகாஷ், பாக்கியா அக்கா தான் ஃபோன் பண்றாங்க. தெரியலமா, என்னன்னு கேளுங்க அப்படின்னு ஆகாஷும் சொல்ல, ஹலோ பாக்கியா அக்கா, என்ன இந்த நேரத்துல அங்க கல்யாண வேலையா இருப்பீங்க, அதனாலதான் நானும் எதுவும் கேட்டுக்கல. என்னக்கா என்ன விஷயம்? செல்வி, நான் சொல்றதுக்கு ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம உடனே நீ ஆகாஷ அழைச்சுக்கிட்டு இந்த மண்டபத்துக்கு வா அப்படின்னு செல்வி கிட்ட பாக்கியா சொன்னதும் இங்க செல்வியுமே ஆகாஷ அழைச்சுக்கிட்டு நேரா மண்டபத்துக்கு போறாங்க. உனக்கு என்ன பைத்தியம் ஏதாவது பிடிச்சிருக்கா? எதுக்காக இப்போ இந்த ஒண்ணுத்துக்கும் லாய்க்கு இல்லாத வேலைக்காரி செல்வியையும் அவளோட பையனையும் இங்க வர சொல்லிருக்க? நீ என்ன திட்டம் போட்டு வச்சிருக்க அப்படின்னு ஈஸ்வரி ரொம்ப கோவத்தோட பேச உடனே ஜெனி இருந்துகிட்டு, பாட்டி என்ன ஏதுன்னு கேட்போம், அதுக்குள்ள எதுக்காக இப்போ நீங்க மறுபடியும் ஆன்ட்டி மேல கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஜெனி நீ அமைதியாரு, இப்போ நான் பேச வேண்டிய நேரம். ஆகாஷ், நீ இனியாவோட கழுத்துல தாலியை கட்டு. இனியா உனக்கு துரோகம் பண்ணல, இனியா கடைசி வரைக்கும் ஒன்னதான் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கா. ஏ உன்னை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ போராடி பார்த்திருக்கா. ஆனா அவங்க அப்பா ஹார்ட் அட்டாக் வந்த நடிப்புல அவளும் பயந்துட்டு அவங்க அப்பாவுக்காக தான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சு அவளும் ஏதோ கடமைக்கு இந்த கல்யாணத்துல தாலி கட்டுறதுக்காக உக்காந்துட்டா. அவளை நீ மன்னிச்சிரு, இனியாவோட கழுத்துல நீ தாலி கட்டு, ஆன்ட்டி சொல்றேன்ல அப்படின்னு பாக்கியா சொல்ல உடனே கோபி இருந்துகிட்டு, பாக்கியா நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? இங்க பாரு, இந்த மாப்பிள்ளை இல்லைன்னா என்ன, என் பொண்ணு இனியாவுக்கு இதை விட நல்ல மாப்பிள்ளையா, பணக்கார வீட்டு மாப்பிள்ளையா, நல்ல பையனா பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். நீ எதுக்காக இப்படி அவசரப்பட்டுக்கிட்டு இருக்க? டே ஆகாஷ், இங்க இருந்து வெளியே போ அப்படின்னு கோபி சொல்ல, போதும் கோபி, உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை, வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருங்க. பெத்த பொண்ணுக்கு ஒரு இடத்துல மாப்பிள்ளை பாக்குறோன்னா நாலு இடத்துல விசாரிக்கணும். உங்களுக்கு எதுவுமே தெரியாம பணம் இருந்தா மட்டும் போதும்னு சொல்லிட்டு உலகத்துல இருக்க எல்லா கெட்ட பழக்கம் இருக்க ஒரு பையனை என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவளோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நீங்க பிளான் பண்ணிருக்கீங்க. இந்த கல்யாணம் நடக்காம விட்டதே நல்லது, எல்லாமே நல்லதுக்கு தான். ஆகாஷ், நீ இனியாவோட கழுத்துல தாலியை கட்டு. உன் பையன் என் பொண்ணு இனியா கழுத்துல தாலி கட்டலாம்ல அப்படின்னு செல்வியை பார்த்து பாக்கியா சொல்ல, என்னக்கா என்ன பேசுறீங்க? என் பையனுக்கு நிலையா எதுவுமே இல்லக்கா, அவன் இன்னும் படிக்கணும், குடும்பத்தை பார்க்கணும். அப்படி இருக்கும்போது எப்படி இனியாவோட கழுத்துல தாலியை கட்ட முடியும்? இங்க பாரு செல்வி, உன்கிட்ட வசதி இல்லைன்னு சொல்லிட்டு தானே இவங்க எல்லாம் பேசுறாங்கன்னு நீயும் இதுக்கு தயங்குற. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் ஏமாந்திருந்தா கூட என் ரெஸ்டாரண்ட் என் கையை விட்டே போயிருக்கும். இப்போ சொல்றேன், எவனுக்கும் என் ரெஸ்டாரண்ட் கொடுக்கறதுக்கு பதிலா என் பொண்ணை வச்சு வாழ போற இந்த ஆகாஷுக்கு என் ரெஸ்டாரண்ட்டை இவன் பேர்ல எழுதி கொடுக்கறேன். என்னத்த இப்போ ஒன்னும் ஆகாஷ் ஒன்னுத்துக்கும் லாய்க்கு இல்லாதவன்லாம் இல்லையே.
இனிமே அந்த ரெஸ்டாரண்ட் ஆகாஷ் பேர்ல மாறும். ஆகாஷ் தான் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர். இனியாவுக்கு நான் பரிசா கொடுக்கறேன் அப்படின்னு பாக்கியா நெத்தி அடி கொடுக்க இங்க ஈஸ்வரிக்கோ என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாம ரொம்ப அதிர்ச்சியோடவே நின்னுக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆகாஷ், என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? இனியாவோட கழுத்துல தாலிய கட்டு அப்படின்னு பாக்கியா சொல்ல, இல்ல ஆண்டி, இனியாவை நான் கல்யாணம் பண்ணுவேன், ஆனா இப்போ கிடையாது. உங்க ரெஸ்டாரண்ட்டும் எனக்கு வேண்டாம். எனக்கு படிப்பு இருக்கு, கண்டிப்பா நெக்ஸ்ட் எக்ஸாம் எழுதி நான் பாஸ் ஆவேன். ஆனதுக்கு அப்புறம் இனியாவை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். இனியாவை எப்படி வாழ வைக்கணும்னு இவங்கெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்களோ அதை விட பல மடங்கு இவங்கெல்லாம் ஆச்சரியப்படுற மாதிரி இனியாவை நான் சந்தோஷமா பார்த்துப்பேன். ஆமாக்கா, என் பையன் சொல்றதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. நீங்க சொன்ன மாதிரி உங்க ரெஸ்டாரண்ட்டெல்லாம் என் பையன் பேர்ல வேண்டாம்க்கா. கண்டிப்பா அவன் படிச்சு கலெக்டர் ஆவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா இனியாவை நீங்க நல்லபடியா வச்சுக்கோங்க. எப்போ என் பையன் கலெக்டர் ஆகுறானோ அப்போ வந்து என் மருமகளை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வருவான் அப்படின்னு செல்வியும் சொல்ல, இதையெல்லாம் கேட்ட பாக்கியாவோ, கேட்டீங்களா, இதுதான் இதுதான் ஒரு ஆம்பளைக்கு அழகு. அதை விட்டுட்டு எப்படிடா கல்யாணத்தை பண்ணி அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கலான்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்களே அவங்க ஆம்பளை இல்லை. இப்பயாவது நினைச்சு பாருங்க, பணம் முக்கியம் இல்லை, குணம்தான் முக்கியம். இனியாமா, இனிமே இந்த கோபி நடிக்கிற நடிப்பெல்லாம் நீ நம்பவே நம்பாத. இனிமே இந்த அம்மாவை நம்பு. உனக்கு பிடிச்ச வாழ்க்கை ஆகாஷோட நான் உன்னை சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு பாக்கியாவும் சொல்லிட்டு எல்லாருக்கும் பதிலடி கொடுத்துட்டு பாக்கியாவும் இனியாவை அழைச்சிக்கிட்டு மண்டபத்தை விட்டு வெளியே போறாங்க.